இன்னைக்கு நம்ம ஸ்மார்ட் வாட்சை எப்படி மொபைலோட கனெக்ட் பண்றது அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஃபுல்லா வீடியோ பாருங்க, கண்டிப்பா வந்து எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ நிறைய பேர் வந்து ஸ்மார்ட் வாட்ச் வாங்குறாங்க, அதை எப்படி வந்து மொபைலோட கனெக்ட் பண்றது அப்படிங்கிறது சில பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ அதனால தான் இந்த வீடியோ போஸ்ட் பண்றேன். மறக்காம நம்ம அக்கௌண்ட்டை நீங்க என்ன ஃபாலோ பண்ணலாம் ஃபாலோ பண்ணிடுங்க. வீடியோ பார்த்து முடிஞ்சதும் வந்து பாத்தீங்கன்னா உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. வாங்க நம்ம இந்த வாட்சை வந்து மொபைலோட கனெக்ட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் நீங்க வாட்ச் வாங்கியிருப்பீங்க. நிறைய பேர் பண்றது என்னன்னா வாட்சை வாங்கிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா வந்து பாக்ஸை தூக்கி போட்டுருவீங்க. ஸோ பாக்ஸை தூக்கி போட்டாலும் பரவாயில்ல, அதை எப்படி கனெக்ட் பண்றதுன்னு சொல்லி தரேன். வீடியோ கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும். நீங்க தெளிவா பாத்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கும் புரியும். புரிஞ்சது மட்டும் இல்ல, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு நீங்க சொல்லிக் கொடுக்கலாம். வாங்க, இந்த வாட்சை கையில வச்சிருப்போம். ஸோ இந்த போன்ல வந்து கனெக்ட் பண்ண போறோம். நல்லா பாருங்க. இப்போ வந்து வாட்சை ஆன் பண்ணீங்க. ஸோ ஆன் பண்ணிட்டு வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி ஆன் ஆயிரும். ஆன் ஆனது வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி வந்துடும். இந்த மாதிரி வந்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி கீழே இழுங்க. இப்படி கீழே இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கியூஆர் கோட் ஆப்ஷன் காமிக்கும். நல்லா பாத்தீங்கன்னா தெரியும். ஆஹ் இந்த கியூஆர் கோடை கிளிக் பண்ணிருங்க. அதை கிளிக் பண்ணது வந்து பாத்தீங்க அப்படின்னா உங்க போன்ல வந்து இந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா இந்த வாட்சை கனெக்ட் பண்றதுக்கான அப்ளிகேஷன் உங்க போன்ல வந்து டவுன்லோட் ஆகும். வாங்க நான் உங்களுக்கு அந்த வாட்சை எப்படி கனெக்ட் பண்றது, எப்படி ஸ்கேன் பண்றதுன்னு சொல்றேன். ஃபர்ஸ்ட் உங்களோட ஆண்ட்ராய்டு மொபைலா இருந்துச்சு அப்படின்னா கூகுளை ஓப்பன் பண்ணுவீங்க. பாருங்க, கூகுளை ஓப்பன் பண்ணிச்சுன்னா கூகுளை ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி தான் வரும். ஸோ இந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா சைடில் வந்து பாத்தீங்கன்னா கூகுள் லென்ஸ் போட்டிருக்கும். இதை ஓப்பன் பண்ணிங்க. ஓப்பன் பண்ணிட்டு அந்த கியூஆர் கோடு இருக்குல்ல, அந்த கியூஆர் கோடை ஜஸ்ட் ஒரு போட்டோ எடுங்க. போட்டோ எடுத்தீங்க அப்படின்னா இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆப்போட லிங்க் இருக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா கூகுளுக்குள்ள போயிடும். கூகுளுக்குள்ள போனதுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இந்த வாட்சோட அப்ளிகேஷன் நேம் காமிக்கும். இந்த வாட்சோட அப்ளிகேஷன் நேம் இதுதான். இப்போ நீங்க வேற வாட்சை ஸ்கேன் பண்ணீங்க அப்படின்னா அந்த வாட்சோட அப்ளிகேஷன் நேம் வரும். அதுல வந்து பாத்தீங்க அப்படின்னா நீங்க வந்து பிளே ஸ்டோர்ல டவுன்லோட் பண்றீங்களா இல்ல வந்து ஐஓஎஸ்ல டவுன்லோட் பண்றீங்களான்னு கேட்கும். நீங்க ஆண்ட்ராய்டு மொபைல் வச்சிருந்தீங்க அப்படின்னா பிளே ஸ்டோர் கொடுங்க. ஸோ பிளே ஸ்டோர் கிளிக் பண்ணிட்டு இந்த ஆப்போட நேம் வந்துடும். ஆப்போட நேமை இன்ஸ்டால் பண்ணிடுங்க. ஸோ இன்ஸ்டால் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஆப் வந்து டவுன்லோட் ஆயிரும். மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிருங்க, அக்கௌண்ட்டை ஃபாலோ பண்ணிருங்க. இது டவுன்லோட் ஆகிட்டு இருக்கு. நம்ம கிராண்ட் மொபைல்ல நிறைய தீபாவளி ப்ரொமோஷன் ஆஃபர் நிறையவே போட்டிருக்கோம். உங்களுக்கு இந்த டயத்துல ஏதாவது மொபைல் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா தாராளமா நம்ம கிராண்ட் மொபைல்ல வந்து வாங்க. வித் வாரண்டியோட கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வித் ஃப்ரீ கிஃப்ட்டும் இருக்கு, ஃப்ரீ கிஃப்ட்டுக்கும் வாரண்டி இருக்கு. ஸோ இப்போ வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் ஆயிடுச்சு. டவுன்லோட் ஆனது பார்த்தீங்கன்னா ஓப்பன் கொடுங்க. ஓப்பன் கொடுத்ததும் இந்த அப்ளிகேஷன் உங்களுக்கு ஷோ ஆகும். ஷோ ஆனதும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து அக்ரின்னு இருக்கும். ஸோ அக்ரி கொடுத்துருங்க. அக்ரி கொடுத்ததும் நீங்க எந்த கண்ட்ரில யூஸ் பண்றது அப்படின்னு காமிக்கும். இங்க வந்து பாத்தீங்க அப்படின்னா ஆசியா பசிபிக் எல்லாமே காமிக்கும். ஸோ எந்த நாட்டோட இருக்கும். இங்க ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா ஆசியா பசிபிக்னு இருக்கு. இது சிங்கப்பூர், இந்தியா, மலேசியா வந்து ஆசியா பசிபிக் கொடுத்துருங்க. கொடுத்ததுக்கு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா கூகுள்ல கனெக்ட் பண்ணவா இல்ல ஃபேஸ்புக்ல கனெக்ட் ஆவான்னு கேக்குது. நம்ம வந்து கூகுளை கொடுத்துருவோம். ஸோ கூகுளை கிளிக் பண்ணதும் உங்களோட மெயில் ஐடி வந்து காமிக்கும். ஸோ அதை கிளிக் பண்ணிடுங்க. கிளிக் பண்ணதும் வந்து பாத்தீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன் வந்து ஓப்பன் ஆயிடும். இப்போ வந்து இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணியாச்சு. இந்த டவுன்லோட் பண்ண அப்ளிகேஷன் மூலியமா இந்த வாட்சை வந்து இப்போ நம்ம வந்து கனெக்ட் பண்ண போறோம். அதுக்கு ஃபர்ஸ்ட் என்ன பண்றீங்க அப்படின்னா உங்க போன்ல வந்து ப்ளூடூத் ஆன் பண்ணிருங்க. நான் ப்ளூடூத் ஆன் பண்ணிட்டேன். அதே மாதிரி வாட்சில் வந்து பாத்தீங்க அப்படின்னா இப்படி இழுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ப்ளூடூத் சிம்பிள் காமிக்கும். ஸோ அதை வந்து ஆன் பண்ணிருங்க. ஆன் பண்ணிட்டு திருப்பி நம்ம வந்து அப்ளிகேஷன் உள்ள போறோம். அப்ளிகேஷன் உள்ள போனது வந்து பாத்தீங்கன்னா கீழே வந்து ஹெல்த், ஸ்போர்ட்டு, டிவைஸு, மீ அப்படின்னு இருக்கும். அதுல வந்து டிவைஸ்ங்கிற ஆப்ஷன் ஆன் பண்ணீங்க அப்படின்னா மேலே வந்து வாட்ச் சிம்பிள் போட்டிருக்கும். வாட்ச் சிம்பிள்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீழே சைடில் வந்து ப்ளஸ்ன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த அப்ளிகேஷன்ல வந்து இந்த வாட்சோட நேம் காமிக்கும். நீங்களே பார்க்கலாம். இந்த வாட்சோட நேம் பார்த்தீங்கன்னா ஹெச் டுவெண்ட்டி செவன். ஜஸ்ட் அந்த ஹெச் டுவெண்ட்டி செவனை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா இந்த மாதிரி வரும். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா வாட்ச்லேயும் அதே மாதிரி வரும். இந்த வாட்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஓகே கொடுத்துட்டீங்க அப்படின்னா இப்போ அந்த வாட்சும் இந்த ஃபோனும் கனெக்ட் ஆயிடுச்சு. ஓகேவா? இப்போ கனெக்ட் ஆனது பார்த்தீங்கன்னா இதில் வந்து இப்படி வரும். இதுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுக்கணும். நெக்ஸ்ட் கொடுத்துருங்க. கீழே வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு. அதுக்கப்புறம் மேலே வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்கமிங் கால் ஆன் பண்ண சொல்லும். அதுக்கப்புறம் ஆன் பண்ணி வச்சதுக்கப்புறம் அப்புறம் எஸ்எம்எஸ் ஆன் பண்ண சொல்லும். ஆன் பண்ணதுக்கு அப்புறம் எல்லாமே அலோ கொடுத்துருங்க. அலோ கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் கொடுங்க. அப்புறம் டன் கொடுத்ததுக்கு அப்புறம் இந்த வாட்சில் வந்து இப்போ டைம் பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தி ஏழு ஆகுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பன்னெண்டு நாற்பத்தி ஏழு ஆயிடுச்சு. இப்போ ஈஸியாக வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. இந்த வாட்ச் மூலியமா ஒரு கால் பண்ணி பார்க்கலாமா? வாங்க, நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் எப்படி கால் பண்ணுறதுன்னு. இதில் வாட்சில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இங்கே டைலிங் ஆப்ஷன் இருக்கும். Eight three four eight three two three four. இது வந்து பார்த்தீங்கன்னா கால் போயிட்டு இருக்கு. ஸோ இது மாதிரி ஈஸியாக நீங்கள் வாட்சை வந்து கனெக்ட் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்ம கிராண்ட் மொபைலில் ஏகப்பட்ட ப்ரொமோஷன் ஆஃபர் போயிட்டு இருக்கு. மறக்காம இந்த டயத்தில் உங்களுக்கு ஏதாவது மொபைல் அசசரிஸ் வேணும் அப்படின்னா நம்ம கிராண்ட் மொபைலில் வந்து வாங்கிங்க. நன்றி, வணக்கம்.